ஏங்க, ஒரு ரெசிபி ஒண்ணு பார்த்தேன்.
ஆ.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்ததுங்க, நல்லா இருந்தது, வித்தியாசமா இருந்துச்சு.
எந்த இதுல பார்த்த?
அந்த இன்ஸ்டாகிராம்ல. நீங்களும் பாருங்க, சூப்பரா இருக்கும். நீங்க போய் பாருங்க, நல்லா இருக்கு. ஆமா, நீங்க போய் பாருங்க, என்ன பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லணும் நீங்க.
சரி சரி.
ஆ?
ஏதோ இன்ஸ்டாகிராம்னால அது எந்த கடையில இருக்கும், எந்த கடையில எந்த தெராசுல நிறுத்து கொடுப்பாங்கன்னு தெரிய மாட்டிக்க. ஒரே குழப்படியா இருக்கு. அவான்னு சொல்லிட்டா நம்மளும் சரின்ட்டு வந்துட்டோம். தெரிய மாட்டிக்க, மண்டை குழப்பிக்கிட்டு இருக்கு. இது ஒரு புதுவித கிராமா இருக்க, எந்த தெராசுல நிற்பாங்கன்னு தெரிய மாட்டிக்க. அவட்ட கேட்டாலும் வைவாள.
என்னது, என்ன உட்காந்து தன்னால குழம்பிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த நீ ஏதோ கிராம் சொன்னீல்ல, அது எங்க கிடைக்கும், எந்த கடையில கிடைக்கும், எந்த தெராசுல நிற்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது இன்ஸ்டாகிராம் போன்ல உள்ள ஆப்ப சொன்னேன். கடையில கிடைக்கிற தராசுல கிடைக்கிற கிராம அது. ஷோ
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
கடவுளே.